Hello friends, welcome to our CasualwithBM channel. நிறைய பேர் வந்து கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதற்கான லிஸ்ட்டுமே ரிசல்ட் லிஸ்ட்டுமே இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஆன்லைனில் எல்லா மாவட்டத்துமே நீங்கள் வந்து பார்க்கலாம். எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து சொல்லி தரப்போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோஆப்ரேட்டிவோட ரிசல்ட்ஸ் தான் வந்து வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் கூகுளில் போய்ட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் எதுவோ அதை வந்து டைப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நான் எக்ஸாம்பிளுக்காக வெள்ளூருன்னு டைப் பண்ணுறேன். பக்கத்தில் டிஆர்பி உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டுட்டு பக்கத்தில் டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ண உடனே இங்கே இருக்க பாருங்கள், provisionally selected for interview list new அப்படின்ட்டு அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே சேம் ப்ரொசீஜர் தான். அது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? அதை தான் அதில் தான் வந்து அந்த லிஸ்ட்டில் தான் வந்து நேம் எல்லாம் இருக்க போகுது. யார் யாரெல்லாம் செலெக்ஷன் ஆகியிருக்கீங்க அப்படின்றத அதை டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். அதை வந்து ஓப்பன் பண்ணலாம். ரேஷன் ஷாப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வந்து உங்கள் வந்து செலக்டட் கேண்டிடேட்ஸ் வந்து கால் லெட்டர் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்டர்வியூ வந்து ஜனவரி பத்தொம்போது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டவு ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் செலெக்ஷன் ஆகியிருக்கீங்க அப்படின்றத ரிஜிஸ்டர் நம்பர் அண்டு பேரோடு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இதில் பதினோரு விதமான சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போனோம். அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அதாவது two passport size photo, tenth certificate, twelfth certificate, அப்புறம் டிகிரி படிச்சிருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கோஆப்ரேட்டிவ் படிச்சு தானே இதற்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க அதனோட சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அப்புறம் வந்து டெஸ்டியூட் விடோ சர்டிஃபிகேட், அதான் அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துகிட்டு போகலாம், இஃப் அப்ளிகபிள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாற்றுத்திறனாளி இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டிஎம்மாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, இப்போ சப்போஸ் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா என்ஓசி சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்சண்ட் ஆனீங்கன்னா நீங்கள் வந்து அதான் இதில் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து டெம்பரரியாக தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது கூடவே உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணவங்களுக்கு தான் வந்து இதை வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூலையும் நீங்கள் வந்து பாஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எங்கெங்கே இன்டர்வியூ இருக்கும், அப்புறம் வந்து இடமும் வந்து உங்களுக்கு மெயில் ஐடியில் வந்து அனுப்புவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. ஷேர். Thanks for.